வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாமவராணனே. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 39வது சர்க்கம். காட்டிற்கு போக விடைபெறுதல். தன் மனைவிகள் சூழ்ந்து கொண்டிருக்க ராமனுடைய பேச்சை கேட்டு தவம் செய்யும் முனிவரைப் போன்ற கோலத்தில் அவரை கண்களால் கண்டவுடன் மன்னர் உணர்விழந்தவரானார். மிகவும் மனம் வெதும்பி போயிருந்த அவர் தலையை தூக்கி ராகவனை கண்களால் காண முடியவில்லை. அவரை பார்த்து பதில் சொல்லவும் முடியவில்லை. மகாபலம் பொருந்திய மாமன்னர் சிறிது நேரம் உணர்விழந்து கிடந்த பின்னர் ராமனையே நினைத்து நினைத்து மனம் புழுங்கியவராக பின்வருமாறு புலம்பினார். போன ஜென்மத்தில் பல பசுமாடுகளிடமிருந்து கன்றுகளை பிரித்திருக்கிறேன், அல்லது எத்தனையோ உயிர் பிராணிகளை மிகவும் துன்புறுத்தி இருக்கிறேன். அதனால்தான் இந்த அவலநிலை எனக்கு இப்போது ஏற்பட்டிருக்கிறது. உரிய காலம் வராவிட்டால் உடம்பிலிருந்து உயிர் நீங்காது. அதனால்தான் கைகேயினால் சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கும் எனக்கும் மரணம் ஏற்படவில்லை. அட, நான் பெற்ற பிள்ளை மிருதுவான ஆடைகளை களைந்துவிட்டு முனிவர் கோலத்தில் நெருப்பைப் போல் ஜொலித்து கொண்டு என் எதிரில் நிற்பதை கண்களால் காண்கிறேனே, என்ன துர்பாக்கியம்! சுயநலத்தில் ஊக்கம் கொண்டிருக்கும் கைகேயி என்ற ஒருத்தி நேர்மையற்ற வழியை கடைபிடித்து என்னை ஏமாற்றி செய்யப்பட்ட காரியத்தில் மக்கள் எல்லோரும் பெரும் துன்பத்தில் தவிக்கிறார்கள். இவ்வாறு கூறிவிட்டு கண்ணீர் பெருக்கினால் துயரம் மேலிட புலன்களின் செயலிழந்து ஒரே ஒரு தடவை ராமா என்று அழைத்து மேலே தொடர்ந்து பேச முடியாதவர் ஆனார். சிறிது நேரத்திற்கு பின் உணர்வு பெற்ற அந்த மன்னர் கண்ணீர் நிறைந்த கண்களோடு கூட சுமந்திரரை நோக்கி இவ்வாறு கூறினார். நல்ல நிலைமையில் உள்ள தேரில் உத்தமமான குதிரைகளை பூட்டிக் கொண்டு வா. இங்கிருந்து மூன்று உலகங்களுக்கும் பெரும் நன்மை விளைவிக்கும் ஒரு வீரச் செயல் செய்யப்போகும் மகத்தான பேறு பெற்ற இவனை நாட்டின் எல்லைக்கு அப்பால் சேர்ப்பித்து விடு. சீலமும் வீரமும் மிக்க மைந்தன் தன் தாயார் தகப்பனார்களாயே சீலமும் வீரமும் மிக்க மைந்தன் தன் தாயார் தகப்பனார்களாலேயே காட்டிற்கு ஓட்டிவிடப்படுகிறான் என்றால் நற்குணங்கள் கொண்ட குணசாலிக்கு இதுதான் பலன் என்று அறநூல்களில் கூறப்பட்டிருக்கிறது என்று எண்ணுகிறேன்.
மன்னருடைய கட்டளையை ஏற்று விரைவாக செயல்படும் சுமந்திரர் உயர்ஜாதி குதிரைகள் பூட்டிய ரதத்தை கொண்டு வந்து நிறுத்தினார். அரச குமாரர்களிடம் உயர்ஜாதி குதிரைகள் பூட்டப்பட்டதும் தங்கம் இழைக்கப்பட்டதுமான ரதம் சித்தமாக இருக்கிறது என்று கைகளை கூப்பிக்கொண்டு சாரதி சொன்னான். இடம் காலம் அறிந்தவரும் சகல விதத்திலும் தூய்மையானவருமான மன்னர் பொருள் சேர்த்து சேமித்து வைக்கும் பணியில் உள்ள கருவூல தலைவரை உடனே அழைப்பித்து கண்டிப்பான உத்தரவை கூறினார். வைதேகி இத்தனை ஆண்டு காலம் உபயோகிப்பதற்கு தேவையான உயர்ரக ஆடைகள், சிறந்த அணிகலன்கள் ஆகியவைகளை கணக்கு பார்த்து விரைவில் கொண்டு வா. மாமன்னர் இவ்வாறு உத்தரவிட்டவுடன் அவர் கருவூலம் சென்று எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வந்து உடனே சீதையிடம் சமர்ப்பித்தார். நல்ல குலத்தில் பிறந்தவளும் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறவாமல் பூமியில் நல்ல வண்ணம் தோன்றியவளும் காட்டிற்கு போக சித்தமாக இருந்தவளுமான சீதை நல்ல லட்சணங்களோடு இருந்த தன் மேனி அங்கங்களில் கவின்மிகு அணிகலன்களை அணிந்து கொண்டாள். பொழுது புலரும் வேளையில் கிரணங்களோடு கூடிய சூரியன் ஆகாயத்தை ஒளிமயமாக்குவதைப் போல ஆபரணங்களால் அழகு செய்யப்பட்ட சீதை அந்த மாளிகையையே பிரகாசப்படுத்தினாள். அப்போது கணவரை அடியொற்றிச் செல்லும் பாக்கியசாலியான சீதை மாமியாரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினாள். அவர் கோசலை அவளை இரு கைகளாலும் தூக்கி மார்புற தழுவிக்கொண்டு இவ்வாறு கூறினார். குணக்குறைவான செயலுக்கு இடம் கொடாத மைதிலியை உச்சி முகர்ந்து இந்த உலகில் கணவர்களால் மேன்மையாக நடத்தப்பட்டாலும் பண்புடைய குலத்தில் பிறக்காத பெண்கள் ஏதோ காரணத்தால் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட தத்தம் கணவரிடம் மரியாதை செலுத்துவதில்லை. முன்னர் சுகங்களையெல்லாம் அனுபவித்துவிட்டு தற்போது சிறிதளவே ஆபத்து என்றாலும் கூட கணவரிடம் குற்றம் காண்கிறார்கள். ஏன் விலக்கி கூட வைத்து விடுகிறார்கள். இதுதான் பாமர பெண்களின் இயல்பு. சில இளம் பெண்கள் பொய்யான நடத்தை உடையவர்கள். காமம், கோபம் போன்ற மனோவிகாரங்களுக்கு இடம் கொடுப்பவர்கள், கடுமையானவர்கள், இதயமே இல்லாதவர்கள், போல யாரிடமும் ஒருபோதும் கருணை காட்டாதவர்கள், கீழான சிந்தனைகளிலேயே உழல்பவர்கள், நொடிப்பொழுதில் பின்னர் ஏற்படும் விளைவுகளை கருதாமல் கணவருடன் உறவை துண்டித்து விடுபவர்கள். நான் பிறந்த உயர்குலம், தனக்கு செய்யப்பட்ட உபகாரம், தான் பெற்ற கல்வி, தனக்கு கொடுக்கப்பட்டது, தன்னிடம் கணவர் காட்டிய அளவற்ற பாசம், இவைகள் எல்லாம் பெண்களின் இதயத்தில் உறுதியாக இடம்பெறுவதில்லை. அவர்கள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் மன இயல்பு உடையவர்கள். இதற்கு மாறாக சிறந்த நாரிமணிகளிடம் நற்குலம், சத்தியம், சாஸ்திர நம்பிக்கை முதலியவைகளில் மனம் நிலைத்திருக்கும். பெண்களுக்கு மிக உயர்ந்த தர்மானுஷ்டானமாக கணவர்தான் சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளார். நாட்டிலிருந்து வெளியேற்றப்படும் என் மகனை நீ அவமானம் செய்யலாகாது.
அவன் செல்வச் சீமானாக இருந்தாலும் வறுமையில் உழன்றாலும் சரி, கணவரே உனக்கு தெய்வம். மாமியார் கூறிய தர்மம் அர்த்தம் பொதிந்த சொற்களின் உட்கருத்தை புரிந்து கொண்ட சீதை அவர் எதிரில் நின்று கைகளை கூப்பிக்கொண்டு கூறினாள். அன்னையே, தாங்கள் எனக்கு கூறிய உபதேசத்தின்படி நடப்பேன். கணவரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று முன்பே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறேன். அதை தாங்கள் இப்போது நினைவுபடுத்தினீர்கள். வணக்கத்திற்குரியவரே, கீழ்த்தரமான பெண்களைப் போல என்னை தாங்கள் எண்ணக்கூடாது. சந்திரனிடமிருந்து ஒளி விலக முடியாததைப் போல தர்ம வழியிலிருந்து நான் சிறிதும் விலக மாட்டேன். தந்தியில்லாத வீணையை வாசிக்க முடியாது, சக்கரமில்லாத தேர் ஓடாது. அதுபோல ஒரு பெண் ஏராளமான மக்கட் செல்வத்தை பெற்றவளாக இருந்தாலும் கணவர் அருகில் இல்லாவிட்டால் சுகத்தை அடைய மாட்டாள். தந்தை, தாய், மகன் இவர்கள் பெண்கள் சுகமாக இருப்பதற்கு ஒரு அளவுக்குத்தான் உதவியாக இருக்க முடியும். எல்லையில்லாத அளவு சுகம் இகலோகத்தில் உலகாயத இன்பங்களையும் பரலோகத்தில் புண்ணிய பயனான போகங்களையும் கொடுக்கக்கூடிய கணவரை யார்தான் பூஜிக்காமல் இருப்பார்கள்? அம்மா, முதிய ஸ்திரீகளிடமிருந்து பெண்களின் சாமானிய தர்மம், விசேஷ தர்மம் குறித்து நான் விரிவாக கேட்டிருக்கிறேன். பெண்களுக்கு கணவர்தான் கண்கண்ட தெய்வம் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் இவரை எப்படி அவமதிப்பேன்? சீதையினுடைய மனப்பூர்வமான சொற்களை கேட்டதும் தூய இதயம் கொண்ட கௌசல்யா தேவி துயரம், உவகை ஆகிய இரண்டு காரணங்களாலும் உடனே கண்ணீர் விட்டார். அப்போது தாயார்கள் கூட்டத்தில் தனி சிறப்புடன் நிற்கும் தாயார் கோசலையை நோக்கி அறத்தின் திருவுருவான ராமன் கூப்பிய கைகளுடன் பின்வருமாறு கூறினார். அம்மா, தாங்கள் கவலைப்பட வேண்டாம். என் தகப்பனாரை பார்த்து கொள்ளுங்கள். வனவாசத்திற்காக குறிக்கப்பட்ட காலம் வெகு விரைவில் முடிந்துவிடும். இது என்ன 9 5மான சொற்ப ஆண்டு காலம்தானே. ஒரு நாள் நீங்கள் தூங்கி விழிக்கும் போது திடீரென்று நண்பர்கள் புடைசூழ லக்ஷ்மணனும் சீதையும் பக்கத்தில் நிற்க சௌக்கியமாக நான் வந்து சேர்ந்து விட்டதை காணத்தான் போகிறீர்கள். இவ்வாறு தன்னை பெற்ற தாயிடம் உறுதியான தன் கருத்தை கூறிவிட்டு உடனிருந்த மற்ற 350 தாய்மார்களையும் பார்த்து அவர் மனம் கலங்கினார். அவர்கள் எல்லோரும் அவ்வாறே பெற்ற தாயாரைப் போன்றே மிகவும் வருத்தத்தில் ஆழ்ந்திருப்பதைக் கண்ட தசரதகுமாரர் கைகளை கூப்பிக்கொண்டு தர்மத்தோடு கூடிய சொற்களை உரைத்தார். அதிகமான நெருக்கத்தினால் நான் தங்களிடம் சில சமயம் கோபமாக பேசியிருந்தாலோ அல்லது அறியாமையினால் தவறு செய்திருந்தாலோ அதை மன்னித்து விடுங்கள். உங்கள் எல்லோரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். சோகத்தால் அழைப்புண்ட தசரத மன்னரின் மனைவிகளான அவர்கள் நன்னெறியை விளக்கி காட்டுவதும் ஆறுதல் அளிப்பதுமான சொற்களை ராமனிடமிருந்து கேட்டார்கள். இவ்வாறு ராமன் கூறியதும் தசரதருடைய பத்தினிகள் எழுப்பிய சோக பெருங்கூச்சல் பெண் கிரௌஞ்ச பறவைகளின் நாதம்போல் அனைத்து இடங்களிலும் பரவிற்று. முன்னர் முரஜம், பணவம் ஆகிய பறைகளின் மேக கர்ஜனை போன்ற பேரொலிகளால் எதிரொலித்த தசரதரது மாளிகை இப்போது சோகம், அழுகுரல், வேதனை, கவலை, துயரம் ஆகியவற்றின் ஒலி குறிப்புகளை உடையதாக ஆயிற்று. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 39வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் அல்லது உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றிகள் பெறுவர். எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் உண்டாகும். யமபயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பர். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் நல்ல உள்ளம் படைத்த சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.